ஹாய் ஹலோ வணக்கங்க எல்லாருக்கும். எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி நம்ம ரேணுகா வீட்டு சமையலில் சவுச்சவு காய் வச்சு தாங்க சப்பாத்திக்கு சூப்பராக ஒரு தொட்டுக்கறக்கு ஒரு குருமா வந்து செய்ய போகிறோங்க. சுவையான சவுச்சக்காய் குருமா வந்து ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. சப்பாத்திக்கு ரொம்ப ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக டக்குன்னு நம்ம வந்து செஞ்சிடலாங்க. எப்போவுமே கேரட் பீன்ஸ் குருமா, உருளைக்கிழங்கு குருமா இது போல் செய்யறதுக்கு பதிலாக இது போல் சவுச்சவு வச்சு குருமா செஞ்சு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. வாங்க இது இப்போ எப்படி செய்யுதுன்னு சொல்லி பார்க்கலாங்க. இப்போ இந்த தோல் சீவிட்டு தேவையான அளவு காய் வந்து நம்ம வெட்டி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், இது போல் ஒன்று சொன்ன மாதிரி நான் வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்து இந்த சைஸில் வச்சுக்கிறேங்க. இப்போது நம்ம அடுப்பத்தை வச்சு ஒரு கடாய் வச்சுக்கலாங்க. கடாய் வச்சுட்டு கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் வந்து சேர்த்துக்கலாங்க. இப்போ இந்த வெட்டி வச்சுக்கிற காய் வந்து இதில் சேர்த்து நம்ம வதக்கலாங்க. நல்லா மாவு போல் வருங்க. இது போல் வதக்குனா சவுச்சவ் வந்து அந்த நீர்த்தன்மை நீர் விடாமல் குருமாலாம் நல்லா ஒரு திக்னஸ் கொடுத்து மாவு போல் இருக்குங்க. சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக. நம்ம ஊட்டி சவுச்சவ் வாங்கினோம்னா ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இதுக்கு இதை நல்லா வதக்கலாங்க. எந்த பக்குவத்துக்கு எப்படி வதக்கணும் அப்படிங்கிறத நான் காட்டுறேங்க. இது வதங்கிட்டு இருக்கட்டுங்க. இப்போ அது வதங்குறக்குள்ளேயே நம்ம அரைக்கிறதுக்கு தேவையான பொருட்கள்லாம் எடுத்துக்கலாங்க. இப்போது நல்லா ஒரு அரை மூடி அளவுக்கு இல்லை ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் வந்து எடுத்துக்கலாங்க. நான் ஒரு அரை மூடி அளவுக்கு கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிறேங்க. நீங்கள் துருவி எடுத்தாலும் சரி, கட் பண்ணி எடுத்தாலும் சரிங்க. நீங்கள் எப்படி எடுப்பீங்களோ அது போல் உங்களுக்கு எவ்வளோ குழம்பு தேவையோ அதுக்கேற்ற மாதிரி நான் வைக்கிற குழம்புக்கு ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் வந்து எடுத்துருக்குறேங்க. இது கூடவே ஒரு பச்சை மிளகா வந்து சேர்த்துக்கலாங்க. நம்ம கொஞ்சமாக கருவேப்பிள்ளைகள் வந்து சேர்த்துக்கலாங்க. இப்போது ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நான் வந்து சோம்பு சேர்த்துக்கிறேங்க. ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மல்லி விதைகள் வந்து சேர்த்துக்கலாங்க. அதே அளவுக்கு சீரகம் வந்து சேர்த்துக்கலாங்க. அதை விட கொஞ்சம் கம்மியாக கூட சேர்த்துக்கலாங்க. இப்போது ஒரு 10 பல் வந்து முந்திரி சேர்த்துக்கிறங்க. நீங்கள் ஊற வச்சு கூட சேர்த்துக்கோங்க. இல்லை முந்திரி வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா வறுகடலை கூட சேர்த்துக்கோங்க. வறுகடலையும் கசகசா கூட சேர்த்துக்கோங்க. நான் முந்திரி சேர்த்தனால வந்து கசகசா வந்து சேர்த்துலைங்க. ஒரே ஒரு ஏலக்காய் வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நம்ம நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. பாருங்க, அரைக்கிற மசாலா பொருளை இதையும் சேர்த்துக்கோங்க. நான் சொல்ல மறந்துட்டேன். ஒரு துண்டு பட்டை சின்னதாக, 3 கிராம்பு, ஒரே ஒரு அந்த பூ வந்து நட்சத்திர பூ இதழ் வந்து ஒரே ஒரு இதழ், கொஞ்சமாக கல்பாசி, இது எல்லாத்தையுமே சேர்த்து அது கூட அரைச்சிக்கோங்க. பாருங்கள், இது போல் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், சவுச்சவு காய் வந்து நம்மளுக்கு வதக்கி எடுத்தாச்சுங்க. இது போல் லைட்டாக ப்ரௌன் கலர் வர மாதிரி வதக்கி எடுத்துக்கலாங்க. இந்த ஸ்டேஜ்லேயே நம்மளுக்கு வந்து நல்லா மாவு போல் வெந்து குழைய பாருங்கள், குழைய நல்லா வெந்து கிடச்சிருக்குங்க.
நம்மளுக்கு ஊட்டி சவுச்சவ் வாங்கினோம்னா சீக்கிரமாக டக்குன்னு இது போல் குழைய மாவு போல் வெந்து வந்துடுங்க. மற்ற சவுச்சவ் வந்து கொஞ்சம் சுரக்கா போல் நறுக்கு நறுக்குன்னு இருக்கிறது போல் இருக்குங்க. இது மட்டும் நீங்கள் பார்த்து வாங்கிட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போது இந்த காயையும் நம்ம இந்த காயை எடுத்து இந்த மசாலாவிலேயே சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு திருப்பி வானொலி வந்து நம்ம அடுப்பில் வச்சுக்கலாங்க தாளிக்கிறதுக்கு. அடுப்பில் வானொலி வச்சுட்டு வானொலி காஞ்சது நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாங்க தேவையான அளவு தாளிப்புக்கு. இப்போ எண்ணெய் காஞ்சது தாளிப்புக்கு நாம் கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கலாங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டுங்க. இப்போ கடுகு நல்லா நம்மளுக்கு பொரிஞ்சிருச்சுங்க. கடுகு பொரிஞ்சதும் ஒரு மீடியம் சைஸ் பல்லாரி வெங்காயம் வெட்டி வச்சுக்கிறத பொடிசாக நீட்டு வாக்கில் வெட்டி வச்சுக்கிறத போட்டுக்கலாங்க. ஒரே ஒரு பச்சை மிளகா வந்து நீட்டு வாக்கில் வெட்டி வச்சுக்கிறேங்க, அதையும் போட்டுக்கலாங்க. உங்களுக்கு காரத்தை பொறுத்து நீங்கள் போட்டுக்கோங்க. இது மிளகா வந்து நல்லா காரமாக இருக்குங்க. அரைக்கிறதுக்கு வந்து ஒரு மிளகா சேர்த்துருக்குறேங்க. இப்போ வந்து ஒரு மிளகா தாளிப்புக்கு சேர்த்துருக்கேங்க. இதுதாங்க நம்மளுக்கு காரத்துக்கு. அது ஒரு இனிப்பு டேஸ்ட்டில் நம்மளுக்கு வந்து சப்பாத்திக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. ஒரு காரம் மைல்டான காரத்தோட கரெக்டான காரமாகவும் இருக்குங்க. ரொம்ப இனிப்பாகவும் இருக்காது. எல்லாம் கலந்து நல்லா ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க சப்பாத்திக்கு. இது நல்லா இதை வதக்கலாங்க நம்ம கண்ணாடி பதத்துக்கு. இப்போ இது கூட ஒரு அரை தக்காளி வந்து நான் வெட்டி எடுத்து வச்சுக்கிறேங்க, அதையும் சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு நம்ம வதக்கலாங்க. தக்காளி வந்து நல்லா மசீர அளவுக்கெல்லாம் நம்மளுக்கு வதங்க வேண்டியது இல்லைங்க. ஓரளவுக்கு அந்த தோல் வந்து சுருக்குழுகிற அளவுக்கு நம்மளுக்கு வெந்து வந்தாலே போதுங்க. ரொம்ப மசிய உங்களுக்கு வந்து வதக்குனிங்கன்னா கலர் வந்து சேஞ்ச் ஆயிருங்க. அதனால் ஓரளவுக்கு நம்மளுக்கு வதங்கினாலே கரெக்டாக இருக்குங்க. அதிகமாக கலர் மாறாமல் கொஞ்சம் ஒயிட் குருமா போல் ஒயிட் கலரில் தான் நம்மளுக்கு வந்து இது வருங்க. அப்போ தான் நம்மளுக்கு வந்து அந்த க்ரீமியாக அந்த முந்திரியெல்லாம் அரைச்சி சேர்த்தனால நல்லா ஒரு பார்க்குறக்கு வந்து அட்ராக்ஷனாக இருக்குங்க. சப்பாத்தியோட சாப்பிட்றக்கும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போது ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு அதையும் நம்ம வதக்கி விட்டுக்கலாங்க. வதக்கி விட்டு இது போல் நல்லா சுருண்டு வர அளவுக்கு நம்மளுக்கு வதங்கினாலே போதுங்க. இப்போ வந்து நம்ம அந்த மசாலா அரைச்சி வச்சுக்கிற அந்த காயெல்லாம் சேர்த்து வச்சுக்கிறீங்களா, அதையும் வந்து இது கூட நம்ம தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்ருங்க.
இப்போ இந்த குழம்புக்கு தேவையான அளவுக்கு வந்து உப்பு வந்து சேர்த்துக்கலாங்க. நம்ம சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இது வந்து நல்லா கொதித்து நம்மளுக்கு வரட்டுங்க. பாருங்கள், நம்மளுக்கு லைட்டாக ஒரு 2 நிமிஷம் கொதிக்க ஆரம்பித்தோடனே நல்லா தண்ணி போல் சேர்த்துருந்தேன் இல்லைங்களா, அந்த முந்திரி சேர்த்ததுனால நம்மளுக்கு திக்காக ஆயிடுச்சு பாருங்கள் குழம்பு. இன்னுமே நம்மளுக்கு கொதிக்க கொதிக்க நல்லா திக்காக ஆகுங்க. நம்மளுக்கு அதிகமாக அது கொதிக்க வேண்டியது இல்லைங்க. காய் நல்லா நம்மளுக்கு ஏற்கனவே வெந்துருச்சுங்க. அந்த பச்சை வாசனை, மசாலாவோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு மட்டும் ஒரு 3-4 நிமிஷத்துக்கு நல்லா ஒரு 5 நிமிஷத்துக்குள்ளே நீங்கள் வைக்கிற குழம்பு பொறுத்து கொதிக்க விட்டிங்கன்னா போதுங்க. பாருங்கள், நல்லா ஒரு க்ரீமியாக நம்மளுக்கு அந்த முந்திரி சேர்த்ததுனால நல்லா ஒரு ஃப்ளேவர் வந்து அவ்வளோ சூப்பராக நம்மளுக்கு ரெடி ஆகிட்டுருக்குங்க. பாருங்கள், இது போல் நல்லா ஒரு 3-4 நிமிஷம் இடையில வந்து கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கொதிக்க விட்டு அந்த பச்சை வாசனை போச்சுனாலே நம்மளுக்கு வந்து குருமா ரெடி ஆயிருங்க. பாருங்கள், சுவையான சௌ சௌ குழம்பு வந்து நம்மளுக்கு சப்பாத்திக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. மல்லியில் தூவிட்டு நாம் பரிமாறிக்கலாங்க. பாருங்கள், அருமையாக நம்மளுக்கு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இது சப்பாத்தியோட வச்சு சாப்பிட்றதுக்கு நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா தொடர்ந்து ரேணுகா வீட்டு சமையலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றிங்க. நாளைக்கு இன்னொரு சமையலில் நாம் சந்திக்கலாங்க.